சீனாவில் சூறாவளி புயல் தாக்குதல், 5 பேர் பலி, 33 பேர் காயம். இந்தோனேசியாவில் சக்தி வாய்ந்த பூகம்பம், ரிக்டர் அளவுகோலில் 6.1 பதிவு. இஸ்ரேலின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்குமா? 60 வயதில் உலக அழகி பட்டம் வென்று சாதனை படைத்த அர்ஜென்டினா அழகி. வியட்நாமில் ஊழல் குற்றச்சாட்டில் பாராளுமன்ற சபாநாயகர் ராஜினாமா. கலிபோர்னியா விபத்தில் இந்திய குடும்பம் பலி. நாட்டின் பாதுகாப்பு குறித்து இலங்கை ரஷ்யா இடையே பேச்சுவார்த்தை. சீனாவுக்கு எதிரான இந்தியாவின் அடுத்த கட்ட நகர்வு, இராணுவத்தில் இணைக்கப்பட்ட அதிபயங்கர ஆயுதம். இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர். ஆபிரிக்க நாட்டில் கிளர்ச்சியில் ஈடுபட்டதாக கூறி 223 பேரை சுட்டுக் கொன்ற இராணுவம். வியட்நாமில் ஊழல் குற்றச்சாட்டில் பாராளுமன்ற சபாநாயகர் ராஜினாமா. அண்டை நாடான வியட்நாமில் பாராளுமன்ற சபாநாயகராக ஊங் டின் ஹியூ இருந்து வருகிறார். இவர் மீது அதிகார துஷ்பிரயோகம், ஊழல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இதற்கிடையே அவரது உதவியாளர் பாம் தாய்ஹா ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் தற்போது ஊங் டின் ஹியூ தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இது அங்குள்ள அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சீனாவுக்கு எதிரான இந்தியாவின் அடுத்த கட்ட நகர்வு, இராணுவத்தில் இணைக்கப்பட்ட அதிபயங்கர ஆயுதம். அருணாச்சல பிரதேச எல்லைகளில் சீனா அதிகளவு படைகளை குவித்துள்ள நிலையில் இந்தியாவானது அதிரடி தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கின்றது. இந்திய இராணுவத்தால் உருவாக்கப்பட்ட அதிசக்தி வாய்ந்த ரேம்பேஜ் என்ற ஏவுகணையை தனது விமானப்படைகளிலும் கடற்படைகளிலும் இந்தியா இணைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறித்த ஏவுகணையானது 250 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இலக்கை கூட துல்லியமாக தாக்கக்கூடிய திறன் கொண்டது. அத்துடன் இது ஒலியை விடவும் 2 மடங்கு வேகத்தில் பயணித்து இலக்கை தாக்கும் என கூறப்படுகிறது. புதிதாக சேர்க்கப்பட்ட இந்த ஏவுகணையினால் இந்திய விமானப்படை மற்றும் கடற்படையின் திறன் மேலும் அதிகரிக்கும் என்று அந்நாட்டு இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் ரேம்பேஜ் ஏவுகணை சுக்கோய் 30 MK மற்றும் மிக் 29 ஆகிய போர் விமானங்களில் பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர். ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் யோகா கமிகாவா 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கை வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் அடுத்த மாதத்தின் முதல் வாரத்தில் அவர் நாட்டுக்கு வருகை தரவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி ஆகியோரை அவர் சந்திக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்போது அவர் கொழும்பு துறைமுகத்துக்கான கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவரது இந்த விஜயத்தின் போது இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி ஒப்பந்தம் குறித்தும் கலந்துரையாடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஆப்பிரிக்க நாட்டில் கிளர்ச்சியில் ஈடுபட்டதாக கூறி 223 பேரை சுட்டுக் கொன்ற இராணுவம். ஆப்பிரிக்க நாடான பர்கினோ பாசோவில் உள்ள குறிப்பிட்ட சில கிராமங்களில் அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் மற்றும் கிளர்ச்சிக்கான திட்டங்களை போராட்டக் குழுவினர் திட்டமிடுவதாக இராணுவத்தினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு இராணுவ துருப்புக்கள் களமிறக்கப்பட்டு சந்தேகத்துக்குள்ளான நபர்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி நாண்டின் மற்றும் சோரா கிராமங்களில் அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டதாக கூறி 56 குழந்தைகள் உட்பட 223 பேரை அந்த நாட்டின் இராணுவம் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்திருக்கின்றது. கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த இந்த மனித உரிமைகளை மீறிய பயங்கரவாத தாக்குதல் குறித்து மனித உரிமைகள் ஆணையம் உட்பட சர்வதேச நிறுவனங்கள் விசாரணை நடத்தவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கலிபோர்னியா விபத்தில் இந்திய குடும்பம் பலி. கலிபோர்னியாவில் இந்தியாவைச் சேர்ந்த குடும்பம் ஒன்று விபத்தில் பலியாகி இருக்கின்றனர். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த தருண்ராஜ் என்பவர் இவர் கலிபோர்னியாவில் பணியாற்றி வருகிறார். அவர் அங்கேயே தனது மனைவி மற்றும் 2 குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று தருண்ராஜ் தனது மனைவி மற்றும் மகன்களுடன் காரில் சென்றுள்ளார். கலிபோர்னியாவில் பிளசன் பகுதியில் ஸ்டோனி ரிச் டிரைவ் புல்ஹிட் சாலையில் சென்று கொண்டிருந்த போது அவர்களது கார் விபத்தில் சிக்கியிருக்கின்றது. இதில் அவர்களது கார் முற்றிலுமாக நொறுங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. காரின் இடிபாடுகளில் சிக்கி தருண் ஜார்ஜ், அவரது மனைவி மற்றும் 2 குழந்தைகளாகிய 4 பேரும் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கின்றனர். தகவல் இருந்த இடத்துக்கு சென்று விசாரணை நடத்திய போலீசார் கார் முற்றிலுமாக நொறுங்கியிருப்பதால் அதிவேகமாக சென்றதே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்று போலீசார் கருதுகின்றனர். சீனாவில் சூறாவளி புயல் தாக்குதல், 5 பேர் பலி, 33 பேர் காயம். சீனாவின் தெற்கே குவாங்டாங் மாகாணத்தில் குவாங்சங் நகரில் கடந்த 16ஆம் தேதி முதல் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பியல் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தென் சீன பகுதியில் பல நாட்களாக பெய்து வந்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் 141 தொழிற்சாலை கட்டடங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் எனினும் இதனால் குடியிருப்புகள் எதுவும் பாதிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூறாவளியால் 1.9 கோடி மக்கள் 3ஆம் நிலை எச்சரிக்கையை எதிர்கொண்டிருக்கின்றனர். வெள்ளத்திற்கு 4 பேர் பலியாகி உள்ளதுடன் இந்த நிலையில் குவாங்சங் நகரை சூறாவளி புயல் கடுமையாக தாக்கியிருக்கின்றது. இதனால் கோடிக்கணக்கிலான மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவை போன்று சீனாவில் சூறாவளி புயல்கள் அதிக அளவில் ஏற்படுவது இல்லை. எனினும் சில சமயங்களில் சூறாவளி புயல் பாதிப்புகளை ஏற்படுத்தி செல்வதுண்டு. கடந்த 50 ஆண்டுகளில் 1000க்கும் மேற்பட்டோர் சூறாவளி புயலுக்கு பலியாகி இருக்கின்றனர். இந்த சூறாவளி புயல் பலத்த வேகத்துடன் காற்று வீசி வருகிறது. அந்த பகுதிகளில் உள்ள கார்கள் காற்றின் வேகத்தில் தூக்கி வீசப்பட்டுள்ளன. சூறாவளி தாக்கத்திற்கு 5 பேர் வரை பலியாகி உள்ளதுடன் 33 பேர் படுகாயமடைந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த பகுதியில் மாத இறுதி வரை தொடர்ந்து கனமழை மற்றும் கடுமையான புயல்கள் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்று சீன வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இந்தோனேசியாவில் சக்தி வாய்ந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் 6.1 பதிவு. இந்தோனேசியாவின் ஜாவா தீவில் நேற்று சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. ஜாவா தீவின் தெற்கு பகுதியிலுள்ள பஞ்சார் நகரிலிருந்து 102 கிலோமீட்டர் தொலைவில் 68 கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. ரிக்டர் அளவுகோலில் 6.1 பதிவான இந்த பூகம்பத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்ததாகவும் தலைநகர் ஜகர்தா, டிபோக், போகர், பெகசி, யோக் யகர்தா உட்பட பல்வேறு நகரங்களில் பூகம்பம் உணரப்பட்டுள்ளது. கட்டிடங்கள் அதிர்ந்ததால் மக்கள் அச்சமடைந்ததாகவும், ஆனாலும் இந்த நிலநடுக்கத்தில் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை எனவும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்குமா? பலஸ்தீனத்தின் காசா முனை மீது இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர போர் 6 மாதங்களுக்கு மேலாக நீடித்துக் கொண்டிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து நடத்தி வருவதாக கூறி அப்பாவி குழந்தைகள், பெண்கள் உட்பட 34,000க்கும் மேற்பட்டோரை இஸ்ரேல் படுகொலை செய்திருக்கின்றது. காசாவின் வடக்கு மத்திய பகுதிகளில் தரைவழி தாக்குதல் நடத்தியது போல் தற்போது தெற்கில் உள்ள ரஃபா நகரில் தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டு வருகிறது. காசா மீதான தாக்குதலால் வடக்கு மத்திய பகுதிகளிலிருந்து மக்கள் பெரும்பாலானோர் ரஃபா எல்லையில் தஞ்சமடைந்துள்ளனர். அங்கு தரைவழி தாக்குதல் நடத்துவது மிகப்பெரிய அளவில் உயிர் சேதத்தை ஏற்படுத்தும் என்று அமெரிக்கா, எகிப்து உள்ளிட்ட நாடுகள் எச்சரித்து வருகின்றன. ஆனால் ரஃபா மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் தீவிரம் காட்டி வருகிறது. இதற்கிடையே ஹமாஸ் அமைப்பினரிடம் உள்ள இஸ்ரேல் பிணை கைதிகளை மீட்பதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வரும் சூழலில் பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸுக்கு இதுவே கடைசி வாய்ப்பு என்று இஸ்ரேல் தெரிவித்து போர் நிறுத்த முன்மொழிவை அளித்துள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் குறித்து ஹமாஸ் தரப்பு கூறும்பொழுது, இஸ்ரேலின் சமீபத்திய போர் நிறுத்த முன்மொழிவை பெற்றோம், அதற்கு பதிலை சமர்ப்பிப்பதற்கு முன்னர் அதை ஆய்வு செய்து வருகின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலின் நிபந்தனையை ஹமாஸ் அமைப்பு ஏற்குமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அமுல்படுத்தப்பட்ட போர் நிறுத்தத்தின் போது 100க்கும் மேற்பட்ட பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 60 வயதில் உலக அழகி பட்டம் வென்று சாதனை படைத்த அர்ஜென்டினா அழகி. அர்ஜென்டினா தலைநகர் பியூனஸ் அயர்ஸில் நடந்த உலக அழகி போட்டியில் 60 வயதான அலெக்சாண்ட்ரா மரிசா ரோட்ரிகுயஸ் வென்றவராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் அதிக வயதில் அழகி போட்டியில் பட்டம் வென்ற பெண் என்ற பெருமையை அவர் பெற்றுக் கொண்டுள்ளார். உலக அழகி போட்டியில் இதற்கு முன்பு வரை 18 தொடக்கம் 28 வயதுடைய பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும் என்ற விதிமுறை இருந்தது. ஆனால் அந்த வயது வரம்பை கடந்த ஆண்டுதான் மிஸ் யூனிவர்ஸ் அமைப்பு நீக்கியிருந்தது. இதன் மூலம் 18 வயதுக்கு மேற்பட்ட எந்த பெண்ணும் இந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியும் என்ற நிலை உருவாகி இருக்கிறது. அதன் பின்னர் டொமினிக்கன் குடியரசில் நடந்த மிஸ் யூனிவர்ஸ் 2024இல் 47 வயதான ஹெய்டி குரூஸ் என்பவர் வெற்றி பெற்றிருந்தார். அதன் பிறகு 60 வயதில் அலெக்சாண்ட்ரா மரிசா ரோட்ரிகுயஸ் வெற்றி பெற்று அதிக வயதில் உலக அழகி பட்டம் பெற்றவர் என்ற சாதனையை படைத்திருக்கின்றார். இது தொடர்பாக பேசிய அலெக்சாண்ட்ரா, உலக அழகி போட்டியில் 18 முதல் 28 வயதுடையவர்கள் மட்டுமே பங்கேற்க முடியும் என்ற விதி தளர்த்தப்பட்ட நிலையில் இது சாத்தியமாகியுள்ளது. அழகுக்கு வயது வரம்பில்லை. அடுத்த மாதம் அங்கு நடக்கும் மிஸ் யூனிவர்ஸ் அர்ஜென்டினா போட்டியில் எப்படியாவது வெல்ல வேண்டும் என்பதே தனது இலக்கு என்று அவர் தெரிவித்துள்ளார்.
அவரது நேர்த்தியும் நளினமும் புன்னகையும் தான் அவர் வெல்ல காரணம் என்று போட்டியின் நடுவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அர்ஜென்டினாவின் பியூனஸ் அயர்ஸ் பகுதியை சேர்ந்தவர் இவர் பல ஆண்டுகளாக வழக்கறிஞராக வேலை செய்து வருகிறார். அவர் அங்கு சில காலம் பத்திரிகையாளராகவும் இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பாதுகாப்பு குறித்து இலங்கை ரஷ்யா இடையே பேச்சுவார்த்தை. பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரத்ன ரஷ்ய கூட்டமைப்பின் பாதுகாப்பு சபையின் செயலாளர்களை சந்தித்து பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகள், இணைய பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து கலந்துரையாடியதாக பாதுகாப்பு அமைச்சு தகவல் வெளியிட்டிருக்கின்றது. அண்மையில் ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்பர்க்கில் நடைபெற்ற பாதுகாப்பு விவகாரங்கள் தொடர்பான 12வது சர்வதேச கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே இந்த விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதிலும் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதிலும் சர்வதேச ஒத்துழைப்பை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை இரு செயலாளர்களுக்கு இடையிலான சந்திப்பு அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறது. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் பாதுகாப்பு துறையில் மேம்பட்ட ஒத்துழைப்புக்கான வழிகளை ஆராய்வதற்கும் இரு தரப்பினரும் தங்கள் உறுதிப்பாட்டை இதன்போது வெளிப்படுத்தியதாக கூறப்படுகின்றது. அது மாத்திரமன்றி பாதுகாப்பு விடயங்களுக்கு பொறுப்பான உயர்மட்ட அதிகாரிகளின் 12வது சர்வதேச கூட்டம் உலகளாவிய சமூகம் எதிர்கொள்ளும் பொதுவான பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ளும் நோக்கில் நுண்ணறிவுகளை பரிமாறிக்கொள்ளவும் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்ளவும் கூட்டாண்மைகளை உருவாக்கவும் இந்த கூட்டம் பங்கேற்றாளர்களுக்கு மதிப்புமிக்க வாய்ப்பை வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இன்று நாடுகள் எதிர்கொள்ளும் அழுத்தமான பாதுகாப்பு சவால்கள் குறித்து விவாதிப்பதற்கும் தீர்வு காண்பதற்கும் உலகளாவிய தலைவர்களுக்கு இந்த நிகழ்வு ஒரு தளமாக விளங்கியதாகவும் கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.